நடவு வச்சிருக்கேன், அதை நான் இது பண்ணணும், குத்தகைக்கு நட்டிருக்கேன், ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்கன்னு இதை தான் சொன்னேன். நெல்லு நான் அறுக்காம கிடக்கு, வயலில் முளைச்சு கிடக்குது, சென்டரில் இடம் இல்லை, நீ அதனால அறுக்காத நாலு சொன்னாங்க. நான் என்ன பண்றது, போய் ஒரு ஆளும் கிண்ட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, சரின்ட்டு விட்டு இந்த மழை பெஞ்சோடனே சென்டரில் இடம் இல்லாமல் இருந்தோடனே எல்லாம் வயல்லையே முளைச்சு போச்சு, அறுக்காம கிடக்கு. இதை தான் சொன்னேன். ஆ வந்து இந்த வயல்லாம் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறத அறுத்தா என்ன பண்ணாங்க, மிஷின் கிடைக்கல சார், அறுக்கணும், இருக்கிறதையாச்சும் கொண்டு ரெண்டு மேலே இருக்கிறத அறுக்கணும் சார், எல்லா வயலும் முளைச்சிருக்கு பாருங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தாங்க. இதே மாதிரி அந்த மேடத்திட்ட எடுத்து காட்ட சொன்னாங்க. இப்படியே எடுத்து காட்டினா அந்த மேடத்துல நிற்க வச்சு போட்டோ எடுத்தாங்க. பிடிஓ யாரு நாலஞ்சு பேர் வந்தாங்க ரெண்டு ஜிப்ல. இங்கே இல்லை ஈஓ கிளர்க்கு அது யார் ஈஓ ஈஓ அவங்க அந்த இவங்க எல்லாம் வந்தாங்க. எல்லாருமே வந்து இந்த வயலெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி என்னை எடுத்து காட்ட சொல்லி அந்த மேடத்தை காட்ட சொல்லி போட்டோலாம் எடுத்துக்கிட்டு போனாங்க. போய் அங்கே இந்த இது பத்தை இது வாங்கிட்டு ஆதார் கார்டு ரேச ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் வாங்கி ஃபோன் நம்பர் எழுதிக்கிட்டாங்க. யாராச்சும் ஆஃபீஸர் ஃபோன் அடிப்பாங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க. சரிங்கன்ட்டு நான் வந்துட்டேன். அவ்வளோதான் சார், மிஷின் கொண்டு கிடக்கு, இது இருக்கிறதாச்சும் அறுக்கணும். இன்னும் நேற்று பெஞ்ச மழைக்கு இன்னும் முளைச்சிக்கிட்டே இருக்குது எல்லாமே.
இதுக்கு அரசு என்னமா செய்யணும்?
எனக்கு இந்த நட்டஈடுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும். நான் இவ்வளவு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். இது எல்லாமே என் உழைப்பு. நாலு மாசம் இதுல நான் உழைச்சிருக்கேன். நான் ஒரு ஆளும் கடந்துக்கிட்டு ரெண்டு ஆளு மூணு ஆளை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த நட்டஈடு நான் நான் உழைச்சதுக்கு வேணும். நான் பண்ண செலவு எல்லாமே போச்சே, ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அதை நான் போய் இந்த நகையை திருப்பணும், என்ன நான் திருப்புவேன்? கொண்டு போய் தனியார் பேங்கில் அடவு வச்சிருக்கேன். நான் எந்த லோன் எதுவுமே வாங்கினதே இல்லை, எதுவும் நிவாரணம் எதுவுமே வாங்கினதுலே இல்லை. எல்லாரும் நடவுக்கெல்லாம் போய் எழுதி விடுறாங்க, என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. நான் போய் எழுதி விட்டதும் கிடையாது. இப்படி முளைச்சு போச்சே எல்லாம் கொண்டுகிட்டு போறாங்களே, நம்ம கொண்டு காட்டுவோம்னு தான் போனேன் தவிர ஒரு இதாவே கொண்டு போகல. நான் இன்ன வரையும் எந்த நட்டை எதுவும் வாங்கல. நான் எங்கேயும் கொண்டு எதுவும் நடவுக்கெல்லாம் எதுவும் இன்சூரன்ஸ் கூட கட்டல. போன வருஷம் கட்டினேன், நட்டை ஈடு கொடுக்கல. பிளஸ் நெல்லும் வரல. பெரிய இதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நஷ்ட ஈடு வரும்னு, வரல. இந்த வருஷம் எல்லாம் போய் கட்டினாங்க, நான் கட்டல. என்கிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏன் நம்ம போய் செலவு பண்ணி கட்டிக்கிட்டு நமக்கு நட்டை ஈடு ஒண்ணு வேண்டாம், நம்ம உழைக்கிறதுக்கு வந்தா போதும்ட்டு நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த வாட்டி போய் ஒரு ரூபாய்க்கு கூட கட்டவே இல்லை இத்தனை வயலுக்கும். இந்த சென்டர்ல போட நெல் இடம் இல்லாம இருந்தோடனே நான் போட்டு போட அறுக்காம விட்டுட்டேன். சரி தீபாவளி கழிக்கட்டும், சென்டர்ல எடுத்துருவாங்க போடுவோமேன்ட்டு நான் அசால்ட்டா விட்டுதான் எல்லாம் அப்படி மழை பெஞ்சு ஒரு வாரம் தொடர்ந்து பெஞ்சோடனே தாழ் மேல தாழ் மேல கடந்து எல்லாம் முளைச்சு போயிடுச்சு, தண்ணி நின்று முளைச்சு போயிடுச்சு. அதையும் நான் வெட்டி வெட்டி விட்டு வாய்க்கா பாலை விட்டு விட்டு காணு காணா எடுத்து விட்டு எல்லாம் நாத்து வந்துருச்சு. இதை நான் அறுத்து கொண்டு போட்டு என்ன பண்றாங்களோ அதை எல்லாரும் எடுத்துட்டு போனாங்களேன்ட்டு நான் கொண்டு சொல்லுவேன். யார் வந்தாலும் நான் போய் காட்ட போறேனா தான். அதனால போய் காட்டுவோம், ஏதாச்சும் செய்வாங்க நம்மளுக்கு, இந்த நம்ம நட்டப்பட்டது காசு செலவு பண்ண காசாச்சும் போதும் பண்ணுவாங்கன்ட்டு நான் ஒடியாந்தேன். உழைப்பும் போய் செலவு பண்ண காசும் போயிருச்சு.